ஹாய் வணக்கம், இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப் இன்ஸ்பெக்டருக்கான நோட்டிபிகேஷன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டு முடிகிறதுக்கு இன்னொரு பத்து நாள் தான் இருக்குது. இந்த பத்து நாளுக்குள்ள SI நோட்டிபிகேஷன் வந்தா அதுக்கு உங்களுக்கு ஏஜ் குவாலிஃபிகேஷன் இருக்கா, நீங்க அந்த தேர்வை எழுதுவதற்கான வயது வரம்பு உங்களுக்கு இருக்கா அப்படின்றத பார்க்க போறோம். ஒருவேளை இல்ல அடுத்த வருடம் தான் நோட்டிபிகேஷன் வருது அப்படின்னா அப்போ உங்களுக்கு ஏஜ் லிமிட் இருக்குதா அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதற்கான ஒரு ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்ன, கம்யூனிட்டி வைஸ் எல்லாமே என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா தயார் பண்ணியிருக்கிறோம். ஓகேவா, அதை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஸ்டியூட்ல இந்த முறை கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு இதை முன்னிட்டு நம்ம சப் இன்ஸ்பெக்டருக்கான புத்தகம் நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற புத்தகம், நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தீங்க. ஸோ அந்த புத்தகத்துக்கு நல்ல ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம் இந்த கிறிஸ்துமஸ் அண்டு புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு. இந்த ஆஃபர் அப்படின்றது எப்பவுமே இருக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. புத்தாண்டு முடிந்து ஒரு ஐந்தாம் தேதி வரைக்கும், அதாவது ஜனவரி ஜனவரி ஐந்தாம் தேதி வரைக்கும் மட்டுமே இந்த ஆஃபர் அப்படின்றது இருக்கும். என்ன ஆஃபர் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, புக்கோட எம்ஆர்பி காஸ்ட் எட்டாயிரத்தி அறுநூறு, இதை நம்ம ஐயாயிரத்தி ஐநூறுக்கு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ பார்ட் ஏ அந்த புத்தகத்தோட கட்டணம் வெறும் நான்காயிரத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அந்த வெறும் நான்காயிரம் கட்டணத்துல மொத்த புத்தகமும் பதினோரு புத்தகத்தோட மொத்த காஸ்டே நான்காயிரத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகேவா? சோ இது ஒரு சரியான வாய்ப்பு. இந்த வாய்ப்பு அப்படின்றத ஜனவரி ஐந்தாம் தேதி வரை மட்டுமே, அதுதான் திரும்பவும் சொல்றேன். இன்னும் ஒரு இருபது நாட்களுக்கு இந்த ஆஃபர் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து உங்களுக்கு இந்த நான்காயிரம் கட்டணத்துக்கு பார்ட் ஏ மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ பார்ட் ஏ பார்ட் பி சேர்ந்து பதினோரு புத்தகமும் சேர்த்து நான்காயிரத்துக்கு கொடுக்குறோம். இதுல கொரியரும் நாங்களே என்ன செஞ்சிரோம் அப்படின்னா பண்ணி விட்டுருவோம். ஓகேவா? இந்த புத்தாண்டுக்கு இப்படி ஒரு நல்ல ஒரு பிப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படின்றத போட்டிருக்கோம். இதை வந்து என்ன செஞ்சுக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதற்கான பேமெண்ட் பண்ற ஆப்ஷன் எல்லாமே இதெல்லாம் இந்த நம்பருக்கு, நம்மளோட இன்ஸ்டியூட் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல கேட்டு எப்படி பேமெண்ட் பண்றது, புக்கோட சாம்பிள்ஸ் வேணாலும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ மெயின் கண்டென்ட்டுக்கு நம்ம என்ன அப்படின்னா போகலாம். இப்போ இந்த வயது தகுதி இல்லையா, எனக்கு தகுதி இருக்கா சார், எனக்கு தகுதி இருக்குதா, எனக்கு ஏஜ் இருக்குதா, எனக்கு ஏஜ் பாராக போகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ அதை பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில், அதாவது இன்னும் ஒரு பத்து நாள்ல இருந்து பன்னெண்டு நாள் தான் இருக்கு இல்லையா, இதற்குள் SI நோட்டிபிகேஷன் வந்தா யாரு எந்த வயதுல இருந்து எந்த வயது வரைக்கும் நம்ம அந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு தெளிவான இதுல கொடுத்துருக்குறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் பொது பிரிவினர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓசி கேட்டகரியில வர்றோம் அப்படின்னா அவங்களுக்கு இருபது முதல் முப்பது வயது வரைக்கும், அதாவது அந்த கொரோனா ஏஜ் ரிலாக்ஸேஷன் ரெண்டு வருஷம் கொடுத்தாங்க. ஸோ அதை இன்னும் வெப்சைட்ல இருந்து எடுக்காம இருக்கிறாங்க. அதனால நம்ம அதை வச்சு என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணிருக்கோம். ஓகேவா? இப்போ இந்த தகுதி ஓசி கேட்டகரியில இருக்கிறவங்க இந்த தேர்வுக்கு தகுதியா தகுதி இல்லையா அப்படின்றத எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அப்படின்றது இதுக்குள்ள இருக்கணும். நான் சொல்றது புரியுதா? அதாவது ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுக்கு பின்னர் பிறந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னர் பிறந்திருக்கணும். இதுதான் கடைசி வரைக்கும். சொல்ல புரியுதுங்களா? சோ நீங்க எப்ப பிறந்திருக்கணும் அப்படின்னா ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடியே பிறந்திருக்கணும். சோ நீங்க ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் என்ன செஞ்சிருக்க கூடாது, பிறந்திருக்க கூடாது. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் நீங்க பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வயது இருபது வயது என்ன செஞ்சிருக்காது, பூர்த்தி அடைஞ்சிருக்காது, பத்தொன்பது வயது தான் பூர்த்தி அடைஞ்சிருக்கும். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுக்கு பின்னாடி என்ன செஞ்சிருக்கணும், பிறந்திருக்கணும். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அப்படின்றதுமே ஒண்ணு ஏழுல இருந்து. ஓகேங்களா? சோ இதுதான். ஒருவேளை நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல பிறந்திருந்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தி மூணுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுடைய வயசு முப்பத்தி ஒன்று. சோ உங்களுக்கு தகுதி கிடையாது. அதே மாதிரி PC, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சியாக இருந்தீங்கன்னா முடிவு ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி நாலு தான். ஸோ இந்த வருடம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா நீங்க ரெண்டாயிரத்தி நாலு ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். ஓகேவா? ஸோ எதுக்கு அப்புறம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு பின்னாடி நீங்க பிறந்திருக்கணும். ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு பின்னாடி நீங்க பிறந்திருந்தா இந்த இதுக்கு நீங்க எலிஜிபிள். சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம நீங்க என்ன செஞ்சுக்கலாம், விண்ணப்பிச்சுக்கலாம். அதற்கான தகுதி டிகிரி முடிக்கணும், ஹைட் இருக்கணும், அதெல்லாமே ஓகே. பட் இப்போ நம்ம பாக்குறது ஏஜ் குவாலிஃபிகேஷன். ஓகேவா? ஸோ அடுத்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி. ஓகேவா? இருபது வயதுல இருந்து முப்பத்தைந்து வயது வரைக்கும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ எங்க அப்படின்னா அதே ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ள இருக்கணும். பட் எங்க இருந்து ஆரம்பிச்சிருக்கணும்னா ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா பிறந்திருக்கணும். அதுக்கு பின்னாடி பிறந்திருக்கணும். அதாவது ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலயும் பிறந்திருக்கலாம், அதுக்கு பின்னாடி ரெண்டு ஏழு மூணு ஏழு ஸோ எப்படினாலும் பிறந்திருக்கலாம். பட் ஜூன் மாசத்துல இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஜூன்ல பிறந்திருந்தீங்கன்னா நீங்க எலிஜிபிள் கிடையாது. ஓகேவா? அடுத்து ஆதரவற்ற விதவைகள். ஸோ முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அதனால ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின்னாடி பிறந்திருந்தால், அதற்கு பிறகு பிறந்திருந்தால் நீங்களும் இந்த சப் இன்ஸ்பெக்டர் தேர்வை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எழுதிக்கலாம். ஸோ முன்னாள் இராணுவத்தினருக்கு ஒன்னு ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பின்னர், ஏன்னா அவங்களுக்கு நாற்பத்தி ஏழு வரைக்கும் வயது தகுதி லிமிட் கொடுத்துருக்குறாங்க. அதனால ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பின்னாடி பிறந்திருந்தாங்க, அதுக்கு பிறகு பிறந்திருந்தாங்க தாராளமாக இந்த தேர்வை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எழுதிக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ ஏஜ் லிமிட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எக்ஸாம் வந்து என்ன செய்யல, வரல. ஓகேவா? ஸோ எக்ஸாம் இந்த வருஷம் வரல, அடுத்த வருஷம் தான் வருது அப்படின்னா இந்த வயது தகுதி அப்படின்றது மாறுபடும். நான் தான் சொல்றேன், இந்த டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நோட்டிபிகேஷன் வந்தா ஏஜ் லிமிட் வேற, முப்பத்தி ஒண்ணு தாண்டி நெக்ஸ்ட் இயர் நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா அதோட ஏஜ் லிமிட் வேற. ஸோ அதை பார்க்கலாமா? ஸோ அதே பொது பிரிவினர் ஓசிக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா இருபது முதல் முப்பது வயது வரை அதே தகுதி தான். பட் என்ன ஆகுதுன்னா வருஷம் ஒரு வருஷம் தாண்டி இருந்து அதனால் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா பிறந்திருக்கணும். ஓகேவா? எங்க ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும், ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கு பின்னாடி பிறந்திருக்கணும். அப்ப இந்த பத்து நாள் இடைவெளியில நோட்டிபிகேஷன் தள்ளி போகுது அப்படின்னா நம்ம மேல ஓசிக்கு என்ன பார்த்தோம், ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பார்த்தோம். பட் இங்க என்ன ஆயிட்டு ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கு பின்னாடின்னு வந்துட்டோம். அப்ப இந்த பத்து நாள் கழிச்சு நமக்கு நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா ஒரு வருடம் நமக்கு அப்படியே முழுசா இருந்து என்ன செய்யுது, அப்படியே தள்ளி போகுது. சரிங்களா? முழுசாக ஒரு வருடமே என்ன செய்யுது, நமக்கு தள்ளி போகுது. சோ அப்ப அங்க இருந்து நமக்கு என்ன செய்யுது, இங்க தாவி வந்துருது. ஓகேங்களா? சோ அதே தான் PC, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சிக்கு முப்பத்தி ரெண்டு வயதுன்னு கொடுத்துருக்குறோம். சோ அது பாத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு வந்து முப்பத்தஞ்சு வயது வரை. ஸோ அதனால அங்க என்ன கொடுத்துருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ள. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பின்னாடி பிறந்தவங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி விடோ பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு பிறகு பிறந்தவங்க என்ன செஞ்சுக்கலாம், விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி ராணுவத்தினர் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஸோ ஒன்னு ஏழுங்கிறது காமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு உள்ள பிறந்திருந்தோம் அப்படின்னா அவங்களும் என்ன செஞ்சுக்கலாம், இந்த தேர்வுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ எனக்கு தேர்வு எழுதுவதற்கு தகுதி இருக்கா, எனக்கு ஏஜ் போய்கிட்டு இருக்கு, பார் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு இந்த ஏஜ் லிமிட் எங்க பார் ஆகுது அப்படின்னு டவுட் இருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு நிச்சயம் அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்மளுடைய சப் இன்ஸ்பெக்டர் புத்தகம் அப்படின்றதையும் ஒரு பெருமான ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேல ஆல்மோஸ்ட் நாங்கள் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னு போட்டிருக்கோம். பட் ஃபிஃப்டி கிடையாது, எட்டாயிரத்தி அறநூறு ரூபாய் எம்ஆர்பி காஸ்ட் நம்ம ஃபோர் தௌசண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு fifty three point five percentage நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இது ஒரு நல்ல ஒரு டைம். இந்த டைம் அப்படின்றது ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு அதுக்குள்ள புத்தகம் வேணும் அப்படின்னாலும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த புத்தகத்தை நீங்க பேமெண்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ மேலும் இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம வீடியோ நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்க போறோம். ஸோ அது மாதிரி உங்களுக்கு அப்டேட் நிறைய வேணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.